எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச நபர் இவர். வந்து ஸ்க்ரீன்ல வந்தாலே தௌசண்ட் வாலா பட்டாஸ் தான். ஏர்லியர் ஜெனரேஷனுக்கும் இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லயும் டூ கே ஆகட்டும், நைன்டிஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜென் ஒய், ஜென் ஜீல இருந்த எல்லா கேப்ஸையுமே ஃபில் பண்ற ஒரு ஆக்டர் தமிழ் சினிமாலனா இவரோட பேர் தான் அந்த லிஸ்ட்ல டாப் பண்ணும். ஃபிட்னஸ் அண்ட் பங்க்சுவாலிட்டியோட இன்னொரு எபிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். And there's so much to learn from this man. You are surely the bridge between all these generations, sir, and we want to see you to be continuing as the bridge here on. ஸ்டைலுக்கு ஸ்டைல், அழகுக்கு அழகு, டூடோட ஆதியம்மன் அழகப்பன் இவரு. சுப்ரீம் ஸ்டார் Sarathkumar sir தான் இப்போ நம்ம welcome பண்ண போறோம். Sir, please can we ask you to join us on stage? And எல்லாருமே வந்து அவ்வளோ வந்து அன்பு கொடுக்குறாங்க ஆதியம்மன் அழகப்பன் அவர்களுக்கு. என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. நான் வந்து அதிகமாக பேச மாட்டேன். குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசலாம்னு இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். Press, audience, all அப்படின்னு so much supporting எல்லாம் அவ்வளோ இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் the audience, ரசிக பெருமக்கள், ரசிக பெருமக்கள் எல்லாருமே இந்த படத்தை போய் நேரில் பார்த்து அந்த படத்தோட என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்லாம் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க. That is seen in the numbers, that is seen throughout the world சொல்லலாம். அண்ட் முதல்ல I like to thank Naveen sir and Ravi sir for giving an opportunity to be in this project, and and welcome to Tamil Nadu தான் சொல்லணும் உங்களுக்கு. ஏன்னா second film and given a very successful film. அது சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும் கொடுக்கறது இல்லை, meaningful film. You selected a subject which is சோஷியலாக நீ சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமாக சொல்ல ஒரு இளைஞன் வந்திருக்கிறார். அவனை சப்போர்ட் பண்ண நீங்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நான் முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். அண்ட் என்டையர் டீம் நிறையா ஒவ்வொருத்தரை பற்றி நிறையா சொல்லுகின்ற நூறாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன், நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்படியாச்சும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரூ தமிழ்நாடு ஒரு பத்து பதினைந்து தியேட்டர்லையாச்சும் நூற்றி எழுபத்தைந்தாவது நாள், இரநூறு நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற அவாவில் நான் இருக்கிறேன்னு சொன்னால் அது மிகையாகாது. இங்கே முதல்ல நான் கீர்த்தி தான் சொல்லணும். கீர்த்தி வந்து கதையை சொல்ல வந்து ஃபோனில் கேட்டேன். இல்லை வந்து நேரில் வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க. There should be some value and meaning in me being in the film சொல்லுவேன்.
ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில், நான் கண்டிப்பாக பண்ணுவேன். I'm not going to think that நான் வந்து இவ்வளோ படம் ஹீரோவாக பண்ணிட்டேன், அந்த படத்தை ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த பார்த்தீங்கன்னா போர் தொழில் நான் ஆரம்பித்தேன் அப்படின்னு கிவிங் கண்டினியூஸ் ஃபிலிம்ஸ். அப்போ இந்த ஜென்ரேஷனே அவங்க ரெலவெண்ட்னு சொல்கிறதுக்கு வந்து all the young directors who had the confidence in me and giving me a lovely characters. ஏன்னா நான் காஞ்சாவை நடிக்கும் போது நான் சின்ன பசங்க எனக்கு காஞ்சனா அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி every generation there been some film which has been cropping up, it has given me என்ன சொல்கிறது, ஒரு kind of energy to keep on working. And முப்பது வயசில் நான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன்னா அது காரணம் வந்து ஆடியன்ஸ் தான். சாரி, அதுவும் பொய் சொல்லிட்டேன். நான் முப்பது வயசு மாதிரி ஃபீல் பண்ணேன். ஏன்னா கீர்த்தி இந்த கேங்கோட இருக்கும்போது I'm feeling like that. ஏன்னா ரோஹிணியே சொல்லிட்டாங்கல்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க நினைக்கிறேன். And thank you Rohini for you know appreciating my work. Thank you so much from the bottom of my heart. And இந்த லைன் அப்படியே வந்துடுறேன். பிரதீப் கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் நான். அண்ட் நிறையா சொல்லுவேன். அப்போ நிறையா சொல்லுவேன், அது வேறு மாதிரி போயிடுது. இப்போ தான் அதில் குறைவாக சொன்னால் கூட நிறைவாக சொல்ல சொல்ல விரும்புகிறேன். ஐ சீன் கண்டினியூஸாக கோமாளியில் இயக்குனராக சரி, தொடர்ந்து லவ் டுடே சரி, டிராகன் சரி, now this film I see the acting prowess in Pradeep. It's not normal. நான் எங்கே பார்த்தேன்னா இது இந்த மாதிரி பண்ணுறாரு, அந்த மாதிரி பண்ணுறாரு, கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுறாருன்றதை விட்டுட்டு நான் ஒரு scene which touch me, I like to say that Pradeep. அதாவது நீங்கள் முதல்ல லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, Mamitha felt about it. Then Mamitha வந்து இன்னொரு பையனை பார்த்துட்டான்னு சொன்னால் பிரேக் ஆகாத மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து the expression that you gave, the way you emoted, எப்படி அந்த அழுக வருது, என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே, அதுக்கப்புறம் போய் தோத்துட்டே இருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கீங்க, அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்கள். ஆனால் அந்த scene was very difficult scene for anybody. ஏன்னா அவ்வளோ இமோஷன் இருந்துச்சு. அது how much Keerthi participate எனக்கு தெரியாது. ஆனால் an actor to feel that scene, உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பதை ரொம்ப தத்ரூபமாக அழகாக நீங்கள் சொன்னீங்க Pradeep. Really I really enjoy that part of it. And social messages இந்த படத்தில் இருக்குது, அதை பற்றி நான் கடைசியாக சொல்லிட்டு விடைபெறேன். அது மாதிரி Rohini, it very nice working with you. And அவங்க என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுத்திச்சு, நான் சொல்லக்கூடாது இந்த டைலாக் கீர்த்தி தப்பான ஐடியா. மனசில் வந்து நான் I'm not that guy. எப்படின்னா ஒரு ஒரு ஆண் இல்லாத பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னு சொல்கிறது it is not me, Sarathkumar not say. But இந்த கேரக்டர் சொல்றதுங்கும் போது கொஞ்சம் வேதனையோடு தான் சொன்னேன், கீர்த்தி இது நெருடலாக இருக்கு கீர்த்தி அப்படின்னு. இல்லை, இந்த கேரக்டர் இது கேரக்டராக இருக்கும்னு சொன்னார். இல்லாட்டி I won't say that anybody. நான் தனிமையாக இருந்தாலும் சரி, if you're alone also, how you bring up your child, way you bring up your child is very important. The responsibility which everybody goes through in life. And working with Rohini and once again ஒரு கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன். Then the body of work of Rohini is huge, and thank you, Rohini, for being there. And இது அந்த ப- பார்க்கும்போதே வந்து முதல்ல முதல்ல பூக்கி என்ன சொன்னீங்க, என்ன பார்த்து? ஆ, ஆமாம், திடீர்னு வந்தார். சார், நான் உங்களோட சொல்லணும்னு சொல்லு சார், இவர் பூக்கி மேன் சார் அப்படின்னு ஏதோ. அப்போ எனக்கு என்னன்னே தெரில. இல்லை சார், இந்த மாதிரி ஒரு சில் அவுட்டாக இருக்கீங்க சார். நான் நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன். நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன், டியூட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன். நிறைய பேர் தெரியறதில்லை. ஏன்னா அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கனால கோபக்காரன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான். And then of course you sang well, and Niketh, thank you, it was great working with you. And Bharath Vikram, great. And இங்கே இருக்கிற எல்லார் முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம். நான் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கூட, almost forty years of my life in cinema. நிறைய பேர் தெரிந்த முகங்கள், ஒருத்தர் பர்சனலாக ஒருத்தரையும் thank பண்ணுறதுக்கு காலங்கள் இருக்குது. இல்லை, ஒரே கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது, the only thing I felt was the social message, but இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நெருடல் மட்டும் தான் எனக்கு இருந்தது. பட் அது வித் is கீர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க. வித் is, இந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரோட வித் ஈஸோட இந்த சோஷியல் மெசேஜ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக நீங்கள் சித்தரித்து கொண்டு போயிருக்கீங்க. No controversies இந்த ஃபிலிம். கல்ச்சர் பற்றி நீங்கள் நிறையா பேசலாம். ஆனால் நீங்கள் கல்ச்சர் வந்து I think exploded into western culture. So அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வந்து ரொம்ப இதை பற்றி நம்ம திங்க் பண்ணி இதை தவறாக சொல்லிட்டோம்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது. So many things are that is happening in this entire society and world, which we cannot be scrutinizing and debating about all these things. So we give an entertainer with meaning. அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் ரெண்டு மூணு இடத்துல சொல்லி விடைபெறேன். I don't take much of time. இந்த இடத்துல வந்து பிரதீப்போட ஃப்ரெண்டாக வர டிராவிட் மமிதா பைஜுவை பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார், நீ தான் சோறு தான் தின்றியா இல்லை வேறு எதுவும் தின்றியான்னு கேட்பார். That is show some of the people's feeling. உனக்கு என்ன இதயமே இல்லையா, நீ இப்படி தான் இருப்பியா அப்படின்னு கேட்கறத, the director's point of view gone through Dravid to ask that heroine. That is what director's social consciousness very கிளியராக திங்க் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, காரில் ட்ராவல் பண்ணும்போது ஓ நீங்கள் தான் தியாகிங்க, நாங்களாம் துரோகியான்னு சொல்லி அந்த ஃபீமேல் கேரக்டர் கேட்குற மாதிரி மமிதா கேட்கறது, once again that's matter. நீங்களாம் தியாகிங்களா, அவங்கள மட்டும் துரோகிகளா, எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்றது. So many things I keep on saying. நான் அந்த படத்தை மூன்றரை தடவை பார்த்துட்டேன். என்ன இந்த மூன்றரை அப்படின்னா, ஒரு கமலா தியேட்டரில் அரை நாள் தான் ஒரு ஒரு ஷோ வந்து பாதி வரைக்கும் பார்த்தது அந்த மூன்றரை. So every time I saw the film, every time, no exaggeration, no exaggeration, first time பார்த்ததோட second time இன்னும் பெட்டராக தெரிஞ்சது. தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு. இப்போ நாளைக்கு ஃபோர்த் டைம் கூட பார்ப்பேன். ஏன்னா every time there is something I'm noticing in the film which has been very consciously placed by both Pradeep and Keerthi நான் சொல்லுவேன். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து எவ்ரி வே.
சோஷியலாக எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க. இந்த social conscious very clear responsibility இருந்திருக்கு. இது என்ன சொல்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று. ரெண்டாவது, என் கேரக்டர் மூலமாக அந்த ஆணவ கொலை பற்றி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடக்கின்ற ஒன்றை பற்றி தான் அவங்க சொல்கிறாங்க. டச்சிங் வெரி டெலிகேட்லாம் கிடையாது. நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அது கூட கடைசியில் என்னாச்சு, நான் வருத்தப்படுறதா வச்சிருக்காங்க. It is not ரைட்டுன்றதை என் மூலியமாக சொல்ல வச்சிட்டாங்க. நான் எனக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றதை அவர் உணர்ந்து அவர் வச்சிருக்காரு. ஆஹ் தாலி கட்டுறது ஒருத்தன், அப்புறம் நீ படம் பார்க்காதவங்க ஸ்பாயிலர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்ல நான் சொல்லி தெரிஞ்சு போய் உள்ள பத்து நுண்ணு தர முடியா அப்படின்றதுலாம் that shows Keerthy is responsibility. இது சொல்லி ஆகணுன்றது ஃபீல் பண்றாரு. But same time it's like something புரட்சிகரமாக சொன்னா கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது, நடக்கக்கூடாதுன்னு அவசியம் கிடையாது. It can happen, it may not happen, it need not happen, but it can happen. Don't say it cannot happen, it can happen. ஏன்னா இன்னைக்கு வந்து என் பையன் வந்து நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு போனானா, எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டால், இல்லை டேடி காஃபி போனேன். டேய், பதினொரு மணிக்கு எவ்வளோ காஃபி குடிக்க போவான்? மந்தி அப்படியே குட் நைட் சொல்லாம என் ரூமில் போய் லாக் பண்ணிட்டேன்னு கேட்பேன். Daddy, I don't drink daddy. டேய், உனக்கு ட்ரிங்க் பண்ணேன்னு கேட்டேனா? So இந்த communication level with youngsters today different. They are different. அவங்க விட்டுடணும். They know responsibilities are there. They will be responsible when the parents are there to guide them from the beginning. So எனக்கு வந்து கீர்த்தி வந்து கதை சொல்லுமோ அதான் கேட்டேன். கீர்த்தி, நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன். இல்லை இல்லை சார், கதையை முதல்ல கேளுங்கனாரு. ஃபுல்லாக வந்து கதையை ரொம்ப பொறுமையாக வந்து சொன்னார். சொல்லும்போது I like the way this character. ரெண்டாவது, இந்த படத்தில் வந்து ஒரு ஜூபிலியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா it is கீர்த்தி தான். அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமார் தான் இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. எனக்கு இந்த கேரக்டர் பார்த்தா வேற மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம், மை மைண்டுக்கு வேற மாதிரி நடிக்கலாம்னு தோணி இருக்கும். ஆனால் Keerthy right from the beginning sir ஒரு ஜாலியாக ஒரு மனுஷனை பார்க்கணும் சார். நாங்கள் நிறைய பேர் என்ன ரசிக பெருமக்கள் பார்க்க ரொம்ப நாளாக எங்களோட நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுறாங்க. அண்ணே, இந்த கையில் வந்து அந்த இது என்னது அது தண்ணி அடிக்கிற சீனில் ஏதோ ஒரு மாற்றி பண்ணார். ஆ? அப்பளம் அப்பளம் மாதிரி இருக்குது. அதை வச்சுக்கிட்டு எப்படி நான் திங்க் பண்ணீங்க, இப்படி தானே தண்ணி அடிப்பாங்க நிறைய பேர் கார் அப்படின்னு அப்படியே கேட்டுக்கிட்டேன். So lot of things yes thought. அந்த ஜம்ப் பண்ணி போகிறது, ட்ரியோ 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 சொல்லிட்டு போகிறது. இப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிளில் தான். இந்த சைக்கிள் பாயின்றதை இந்த இடத்துலையும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோ வாயில போட்டுக்கப்பா, அது என் தேருன்னு சொல்ல வச்சது. இப்படி வரிசையாக டைலாக் எல்லா டைலாக்கும் சொல்ல முடியாது கீர்த்தி, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். அதை தனியாக நம்மளாம் உட்காந்து அரட்டை இறங்குற மாதிரி பேசுவோம். Lot of things to speak and the entire unit, right from the producers and Niket சரி, பூர்ணிமா சரி, அண்ட் You know, the music director, and that's Mamitha. Mamitha இருக்கும்போது தான் சொல்லணும். I thought you left, I thought you had flown off to Hyderabad நினச்சேன் நான். ஏன்னா என் மனைவி வந்து அவங்க நடிக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா போய் சொல்லாதம்மா, அவங்க இன்னைக்கு இங்கே ஃபங்க்ஷனில் இருக்காங்கல்ல, அப்படியே அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே, சொல்லுவாங்க அப்படிதான் நான் இங்கே இருப்பாங்க இன்னைக்கு அப்படின்னு. So Mamitha, really the scene I like was talking about Pradeep. I have to give this comment and leave the stage. And uh, before you ask the dude, my dude about Sarathkumar, எந்த டியூடுனா, for me my dude is my father. அந்த கேள்வி கேட்டுறாதீங்க. Mamitha, the seeing the excellent performance, I've been watching you. நீங்கள் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அகைன் the breakup. நீ ப்ராங்க் எதுவும் பண்ணலடா அப்படின்னு கேட்பீங்களே, அப்படியே பார்த்துட்டு பார்த்து நீ நோ ரியலைஸ். அதுக்கப்புறமும் when you meet him for the last time before he leaves in the bike, திரும்பிட்டு you given a gasp. அந்த பெயினை வந்து you showed it there. That is an actor. That is an actor. You realized how to perform that. It was not what was written on the script. It is what you felt about the script and what you felt as Kural. அது ரொம்ப பிரமாதமாக தெரிஞ்சது. Next meet I will definitely talk more about all these things. Everybody, the entire unit worked as a great team, and the team work has really worked well, and audience enjoy பண்ணியிருக்கீங்க. போய் பாருங்க. இந்த படத்தை வந்து பத்து தடவை பார்த்தாலும் சளைக்காது. Every time you find something new in this film. I can guarantee that. அது சொல்ல முடியும். அதனால இந்த படத்தில் இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I'm also getting to the fans of Pradeep. அவங்களும் வந்து என்னை பார்த்து டூட் டியூடுன்றாங்க. இப்போ அப்புறம் டியூட் ஆகிட்டேன், நான் ஒரு டியூட் ஆகிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் படத்தை யாராவது நவீன் சாரோ ரவி சார் நினச்சா ஒரு லவ்லி தீபிகா படுகோனே மாதிரி ஹீரோயின் வச்சு எனக்கு சாங்லாம் கூட பண்ணால் I'm ready. இந்த கேரக்டரை உங்களால் பண்ண வைக்க முடியும்னா அது கூட என்ன பண்ண வைக்க முடியும் இல்லையா? ஏன்னா ஐஸ்வர்யா ராய் கூட நடிச்சிட்டேன். நீ கேட்க don't feel jealous about it. Aishwarya ராய்க்கு நான் வந்து நடிச்ச கணவனை நினச்சிருக்கேன். அதனால கேட்குறேன். நவீன் சார் நவீன் இப்போ இந்த மாதிரி நவீன் தான் கேட்க முடியும். அடுத்த படத்தில் அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. நான் அவங்களோட அழகிகள் இல்லையான்னு கேட்டால் இருக்காங்க. நீங்கள் you decide, you decide, that's nothing. You decide who you want to be my pair and all that. And song வந்து சாயை வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். நல்லா போகிற மியூசிக்கு ஓகே. பிரதீப் பண்ணால் நம்ம வந்து கேட்டு கொஞ்சம் அட்வைஸ் கேட்டுக்கலாம். ஸோ அது ஒன்று பண்ணுங்கள். அண்ட் ரியலி ஒன்ஸ் அகேன் அன்பு ஊடக சகோதரர்களுக்கு அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன் நான். எப்போதுமே நல்லவைகளை நல்ல கருத்துக்களை மக்களிடம் எடுத்து செல்வது உங்களுடைய கடமை. ரொம்ப சிறப்பாக இந்த படத்தை யுனானிமஸாக நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ஃபோன் பண்ணி தலைவா சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு சொன்ன எனது அனைத்து சகோதரர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, ஆடியன்ஸுக்கு நன்றி, இது பத்திரிகை சகோதரர் நன்றி, ஊடக நண்பர்கள் சகோதரர் எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு belated Deepavali greetings everybody and many more success to the entire team. Entire டீமோட பார்ட் டூ மாதிரி எடுக்க சொல்கிறார், டூ டூன்னு இல்லை, அது மனசுக்குள்ள அப்படி தான் நினச்சிக்கோங்க. இருந்தாலும் let let this team work again, that is become a family than a movie outing. We have really all worked together, and small small things we should discuss and do எனக்கு இது ஒன்றே ஒன்று தான். ஃபஸ்ட்டு சீன் எனக்கு கொடுத்தது கீர்த்தி. த டஃபஸ்ட் சீன் என்னை பொறுத்த வரைக்கும். முதல்ல வந்து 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 வேற ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொன்ன சீன் தான் first scene. I have not even got into the character. இது எப்படி பண்ணணும், இந்த கேரக்டர் என்ன பண்ணும், சிரிக்குமா அழுகுமா, என்ன மாதிரி டெலிவரி இருக்கும், அதெல்லாம் புரியாம நீங்கள் பண்ணுங்க தலைவா, don't worry, நீங்கள் can do இட்னு Niketh and Keerthi encouragement to try different ways. ஒரு அஞ்சாறு தடவை டேக் போய் இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, இதே நல்லா இருக்கு, மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Once again thank you all for being here. நன்றி, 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 thanks, நன்றி. இங்கே மைத்ரின்னு சொல்றதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் கம்பேஷன் இது live up to that expectation always. அது வந்து உண்மையிலே வாழ்க்கை உங்களை பெரிய உச்சத்துக்கு நீங்க இன்னும் பெரிய பெரிய உச்சத்துக்கு நீங்க போவீங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. And thank you comparing so well the lovely Tamil and English. Thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. பூக்கி குமார் சார்னு கூப்பிடலாமா இல்ல சரத்குமார் சார்னே கூப்பிடலாமா?
இந்த பூக்கி குமார் சில பேருக்கு புரியாம போயிடக்கூடாது. பூக்கு ஒரு வார்த்தை, கீக்கு ஒரு வார்த்தை போட்டு வேற மாதிரி கூப்பிட்டா நல்லா இருக்கும்.
Thank you yet another time, Supreme Star Sarathkumar sir. Thank you very, very much. அடுத்ததாக the moment.